வணக்கம். பனிவிழும் மலர்வனம் இது புதிய சீரியல். இதில் ஒருத்தர் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் அவங்க பொண்டாட்டி செத்து போயிட்டாங்கன்ட்டு அவங்க சமாதிக்கிட்ட வந்து அழுதுகிட்டு இருக்காரு. அவர் வீட்டில் நடந்த விஷயங்க, இத்தனை வருஷமாக நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லி அழுது பேசிக்கிட்டு இருக்காரு. இதே நேரத்தில் அவங்களோட பொண்ணு அன்பு அவங்க கோயிலுக்கு வராங்க. அந்த இடத்துல ஒரு அம்மா நின்றுட்டு இருக்காங்க வெளியில். ஏன் அங்கே நிற்கிறீங்க, சாமி கும்பிட போகலையான்னு கேட்குறாங்க. என்னை உள்ளே விட மாட்டேன்றாங்க, நான் அர்ச்சனை பண்ணுறதுக்கு போனேன், என்னோடய பையன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான், அந்த இடத்துல நான் அர்ச்சனை பண்ண விட மாட்றாங்கன்ட்டு இவங்க அழுகுறாங்க. இவங்க கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. பூசாரிக்கிட்ட சொல்கிறாங்க. இதுக்கு முன்னால் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, நாங்கள் ஸ்பெஷல் பூஜைக்காக டோக்கன் வாங்கின்னு வந்திருக்கோன்ட்டு, அதுக்காக நீங்கள் உங்களோட பணத்தை முறை எடுத்து வந்து அங்கேயே காட்டுங்களான்ட்டு இவங்க சண்டை போட்டு அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் சாமி கும்பிட்றாங்க. பூசாரி கேட்குறாரு, உனக்கு என்னம்மா விசேஷன்ட்டு. என்னோட தம்பிக்கு பிறந்த நாள், என்னோட தம்பிக்கு பிறந்த நாளுக்காக நானும் அர்ச்சனை பண்ண வந்திருக்கேன்ட்டு இவங்க ரெண்டு பேருமே சாமி கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. இதே நேரத்தில் இவங்களோட தம்பி காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு. அவர் சேரன், அவர் மாணவர்களோட அணி தலைவராக தேர்ந்தெடுக்காங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதனால் அவங்க ஃப்ரெண்டுங்களாம் கேட்குறாங்க, எங்களுக்கு பார்ட்டி கொடுக்குறோன்ட்டு. அவர் சொல்கிறாரு, எனக்கு அம்மா கிடையாது, நான் சின்ன வயசில் எங்கள் அம்மா போயிட்டாங்க, அதனால் எங்கள் அம்மாவாக இருந்து எங்கள் அக்கா தான் என்னை வளர்த்துக்கிட்டு இருக்கா, அதனால் எங்கள் அக்காவோட கூட போயிட்டு நான் கொண்டாடுறேன்ட்டு அவர் கிளம்பிடுறாரு. வீட்டுக்கு அவங்க அப்பா வந்து உட்காராரு. அந்த இடத்துல அவங்களோட மச்சான் வந்துட்டு இவர் பார்த்து சொல்கிறாரு, எங்கே போயிட்டு வரீங்க மச்சான்ட்டு. உங்கள் அக்கா தான் எங்கேயோ காட்டில் இருக்காள், அதனால தான் போயிட்டு ஆறுதலாக ரெண்டு நிமிஷம் உக்காந்துட்டு வந்தேன்ட்டு இவர் சமாதானப்படுத்துகிறாரு. அந்த அரசியல்வாதியால் தானே அவங்க போயிட்டாங்கன்னுட்டு, ஆனால் நம்ம வீட்டில் உங்கள் அக்கா தான் போயிட்டா, அவன் அரசியல்வாதி நல்லா தானே இருக்கான்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் அரசியல்வாதி குடும்பத்தில் அவங்க பையன், அவங்க பேர பசங்க மருமகளாக இருக்காங்க. இவரும் அவங்க பொண்ணும் தேர்தலில் நிற்கிறாங்கன்னுட்டு இவங்களோட பொண்ணு தான் ஜெயிக்கணும் ராஜேஸ்வரின்ட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ நியூஸ் வந்துகிட்டு இருக்குது டிவியில், ராஜேஸ்வரி தோத்துடுவாங்க, உத்தமன்றது தான் ஜெயிப்பாருன்ட்டு கணிப்பு வந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க உள்ளே வராங்க. ராஜேஸ்வரி அந்த டிவியை போட்டு உடச்சிட்றாங்க. ஏம்மா நீ இப்படியெல்லாம் கோவப்படுறன்னுட்டு, அந்த உத்தம மாதிரி என்னால் அமைதியாலாம் இருக்க முடியாதுன்ட்டு இவங்க கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட பொண்ணு அனுப்பமா காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பையன் இவங்ககிட்ட வந்துட்டு லெட்டர் கொடுத்து பிரச்சனை பண்ணுறான். இவங்களோட பையன் கதிர், அவர் வந்துட்டு பிரச்சனை பண்ணுறவரை போட்டு அடிக்கிறாரு காலேஜில். அதை பார்த்து அவங்க தங்கச்சியை வந்து பார்த்து ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.